வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன். ருணபந்தம் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். கல்யாணமெல்லாம் ஆயாச்சு, மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கையெல்லாம் அமைஞ்சாச்சு. செல்வம் சேருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அதுக்கு என்னடா பதில் அப்படின்னு பார்க்கலாம். ஆணோட நட்சத்திரத்தில் இருந்து பெண் நட்சத்திரம் வரை என்ன வேண்டும் எண்ணிக்கைங்க. அதை 5ஆல் பெருக்குங்க. பெருக்கிட்டு 7ஆல் டிவைட் பண்ணுங்க. மீதி வரும் பாருங்க, ஈவு போக மீதின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, லாபம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, லாபம்னு வச்சுக்கோங்க. பெண்ணோட நட்சத்திரத்திலேருந்து ஆணோட நட்சத்திரம் வரதான் எண்ணுங்க. எண்ணி வந்தது 5ஆல் பெருக்குங்க. அதை 7ஆல் டிவைட் பண்ணுங்க. ஈவு போக மீதி வரும், அதை லாஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒன்று லாபம், ஒன்று நஷ்டம். அதில் இழப்பு அதிகமானால் லாபம் குறைவாகவும் திருமண வாழ்வும் மகிழ்ச்சிகரமாக அமைவது இல்லை. மீதி 0 என்றால் 7 அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. உதாரணமாக ஒன்று பார்த்துடலாமா? ஆணோட நட்சத்திரம் பூராடம், பெண்ணோட நட்சத்திரம் பூரம். பூராடம் பூரம் 19 into 5 95 divided by 7 is equal to 13. மீதி வந்து 4 லாபம். பெண்ணோட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூராடம் to Pooram 10 into 5 50 divided by 7 7 7 7 49 போக மீதி 1 நஷ்டம். லாபம் வந்து 4, நஷ்டம் வந்து 1, நிகர லாபம் 3. நிம்மதியான திருமண வாழ்க்கை வண்டி ஓடிட்டுருக்கும். சரிங்களா? சரிங்க. மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கையா? பெண்ணோட நட்சத்திரத்தை அசுவினில் இருந்து என்ன வரும் தொகையுடன் ஆணின் நட்சத்திரத்தை அசுவினில் இருந்து எண்ணி வந்த தொகையுடன் இரண்டையும் கூட்டணும். அதோட 13 கூட்டுங்க. அதுலேருந்து 32 கழிச்சிருங்க. மீதியை 5ஆல் வகுக்க வரும். மீதி வந்து 1 ஆனால் மகிழ்ச்சிகரமான திருமணம், 3ஆக வந்தால் சண்டை சச்சரவு அதிகம், 5ஆக வந்தால் செல்வ சிறப்புடைய மகிழ்ச்சியான வாழ்க்கையாகும்.
32க்கும் குறைவானால் 2 நட்சத்திரத்தையும் கூட்டி வரும் எண்ணிக்கையை கூட்டி மேலும் 18ஐ கூட்டி அதில் இருந்து 32ஐ கழித்து வரும் மீதியை 5ஆல் வகுக்க வரும் மீதி 1, 3, 5 ஆனால் நலம் தரும். இது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அதனால் முதல்ல இருக்க நான் சொன்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கையாக, சண்டை சச்சரவா, நரகமாக அப்படின்னு நமக்கு புரிய வரும். திருமண வாழ்க்கைங்கிறது வாழ்க்கையில் வந்து ரெண்டாவது அத்தியாயம். முதல் அத்தியாயம் பார்த்திங்கன்னா குழந்தை, பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, வேலை, அடுத்து திருமணம். ஸோ இந்த ரெண்டாவது வாழ்க்கை நகரமாக நரகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வாழ்க்கை என்றும் தத்துவம் புரியும். சரிங்களா? வாழ்க்கையோட தத்துவங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு பிரச்சனை இல்லை. புரிஞ்சிக்காத நபர்கள் தான் போலீஸு, கோர்ட்டு, கேஸு, வக்கீல்னு பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு எங்கிட்ட ஜோதிட ஆலோசனை தேவை இருந்ததுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பரில், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாலேயே இருக்குது. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அல்லது டிஸ்லைக் பண்ணுங்கள், அல்லது ஏதோ ஒன்று பண்ணுங்கள். பட் உங்களை கமெண்ட்டை வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து தெரிவிக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.